GOAT படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தாண்டி போயிட்டுருக்கு. ஏகப்பட்ட ரெக்கார்டு அது வந்து பண்ணிகிட்டே ஒரு சைடு போயிட்டு இருந்தாலும் ஒரு சைடு ட்ரோல் பண்ணுறோம் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? சத்யன் ராமசாமி போடுறவங்க, அப்புறம் அந்த ஹோமோ பாய்ஸ், இவங்கெல்லாம் ட்ரோல் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ட்ரோல் பண்ணுற வீடியோஸோட லிங்கெல்லாம் எடுத்து நம்ம தம்பி வந்து ரெகுலராக என்ன ஃபாலோ பண்ணுற தம்பி வந்து லிங்கை ஷேர் பண்ணிவிட்டு, ஆனால் பாருங்க எப்படி பேசுகிறாங்க, இவங்களை பற்றி ஏதாவது வீடியோ போடுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இங்கே ஒரு கொஸ்டின் இருக்குது, நான் அவங்கள திட்டணுமா இல்லை உங்களை திட்டணுமா அப்படின்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு அதுதான் வேலை, அவங்களுக்கு அதெல்லாம் பணம் சம்பாதிக்கிறாங்க. தளபதியை தப்பாக பேசினா காசு வருதுன்னு தெரிஞ்சால் தான் பேசுகிறாங்க. ஆனால் அந்த மாதிரி பேசினா தான் நமக்கு வியூஸ் வரும்னு தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. ஆனால் அந்த வியூஸை போய் பார்க்குறது யாருன்னு பார்த்தா ரஜினி ஃபேன்ஸும் அஜித் ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, விஜய் ஃபேன்ஸும் தான் அதில் இருக்கிறீங்க. அது பா இருக்கிறனால தான் அதை பார்க்குறீங்க, பார்க்கறதுனால தான் அது தெரியுது, தெரிஞ்சனால தான் நீங்கள் எனக்கு வந்து ஷேர் பண்ணுறீங்க அப்படின்றது உங்களுக்கு புரியலை அப்படின்றது முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தப்பு பண்ணுறவனுக்கு நிறைய வியூஸ் வருது, அவன் ஜாலியாக திட்டி திட்டி வீடியோவும் போட்டுட்டு ஜாலியாக பணமும் சம்பாதிச்சிக்கிறான். ஆனால் உண்மையாக உட்காந்து ஒருத்தன் பேசி தளபதிக்காக சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சி பண்ணிகிட்டு இருக்கவனுக்கு பார்த்தீங்கன்னா வியூஸும் கிடையாது, பெருசாக சப்போர்ட்டும் கிடையாது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க, கெட்ட விஷயம் நடக்கிறது மட்டும் தப்பு கிடையாது, நல்ல விஷயம் நல்ல ட கரெக்டான டயத்தில் போய் நாலு பேர்கிட்ட சேராமல் இருக்கிறதும் தப்பு அப்படின்றது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. புரியுதுங்களா? ஏன்னா கெட்டவன் வாழ்கிறாங்க, நல்லவன் சாவுறான் அப்படின்றத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். எப்போ நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்கன்னு தெரியல. ஒருவேளை உங்களுக்கே சலிப்பு தட்டிடும் போல இருக்குது. என்ன இந்த ஆள் இந்த ஆள் வீடியோ பார்த்தோம்னா இந்த ஆள் எப்போ பார்த்தாலும் தளபதி தூக்கி வச்சு பேசுவார், இதை போய் என்ன பார்த்துக்கிட்டு ஏன் நம்மளை தளபதி திட்டுறான் பாரு, அவன் வீடியோ பாரு, அவன் என்ன மாதிரியெல்லாம் திட்டுறான், யாரெல்லாம் திட்டுறான், அவன் குடும்பத்தெல்லாம் இழுத்து திட்டுறாரா, விஜய் மட்டும் தனியாக திட்டுறாரா, விஜயோட ஒய்ஃபை திட்டுறாரா, இப்படிலாம் உட்காந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஆர்வமாக சுவாரஸ்யமாக இருக்கும் போல இருக்குது. நீங்கள் போய் அதெல்லாம் பார்க்குறீங்க, அப்படி தான் நினைக்கிறேன். அதனால தான் அவங்களுக்கு வியூஸ் போயிட்டுருக்கு, அவங்களுக்கு சப்ஸ்கிரைபரும் கூட்டிகிட்டே போகுது. நம்ம எவ்வளோ தான் மெனக்கெட்டு முக்கி மெனங்கி திணறி இருக்கிற வேலைக்கு நடுவில் இருக்கிற ப்ரெஷரில் இருக்கிற டென்ஷனில் எல்லாத்துக்கும் இடையில இந்த சேனலை வந்து சரி என்னையும் ஃபாலோ பண்ணுற ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் இருக்கிறாங்க ரெகுலர் அப்படின்றதுக்காக போட்டுட்ருக்கோம். இருந்தாலும் அது போதாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மோட்டிவேஷன் தேவை, எனக்கும் மோட்டிவேஷன் தேவை. சொல்கிற விஷயங்கள் நாலு பேருக்கு போய் ரீச் ஆனால் தான் அது இன்னும் எனக்கு உள்ள சந்தோஷத்தை கொடுக்கும், மேற்கொண்டு மேற்கொண்டு நல்லா விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்றத நான் இந்த வீடியோ மூலமாக உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். என்னோடய சேனல் நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன பண்ணுறது? சரி, ஓகே, நம்ம போயிட்டு இன்றைக்கி என்னென்ன ரெக்கார்ட்லாம் பண்ணின்னு பார்ப்போம். அவர் ரெக்கார்டு என்ன சொல்ல வேணும், தளபதி ரெக்கார்டே தளபதி தான் இப்போ பார்த்தாலும் அடிச்சிட்டு இருக்காரு. அதே பாதி அவருக்கு போர் அடிச்சு போல இருக்குது. ஏன்டா எவனா ஒருத்தன் வாங்கடா ஃபீல்டில், நான் ஒருத்தனே தனியாக ப ப்ளே பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி உண்மையாலுமே இன்றைக்கி அவருக்கு வந்து அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவருடைய ரெக்கார்டு அவர் தான் இப்போ அடிச்சிட்டு இருக்காரு. இப்போ இன்றைக்கி டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க பாட்டாக இருந்தாலும் சரி, வேர்ல்டு வைடு ட்ரெய்லராக இருந்தாலும் சரி, டாப் டென் கண்ட்ரீஸில் ட்ரெண்டிங்கில் இருக்கிறது கோட்டோடைய ட்ரெய்லர் தான். அதில் பார்த்தீங்கன்னா India, Singapore, Malaysia, Australia, Canada, Sri Lanka, U K, Malta, U S, ஜெர்மனின்னு சொல்லிட்டு இந்த பத்து கண்ட்ரிலையுமே டாப் டென்னில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருக்கிறது கோட்டோட ட்ரெய்லர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா thirty million plus views, one point five lakhs of likes வந்து கிராஸ் பண்ணி போயிருக்கு. இதெல்லாம் எப்படி எந்த மாதிரியான, அதாவது நான் நேற்று பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பார்க்குறேன் ட்ரெய்லர், அதாவது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருக்கும். அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து சப்ஸ்கிரைபர்ன்றேன் இது வியூஸ் வந்து கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்குது ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணப்போ. ஸோ இப்போ அந்த அளவுக்கு தளபதியுடைய ஃபேன்ஸு, தளபதியுடைய ரசிகர்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. இருந்தும் எனக்கு ஏன் சந்தேகம்னா, நம்ம பண்ணுற வீடியோஸும் நம்ம தளபதி பற்றி தான் பேசுகிறோம், அவருடைய நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணுறோம். அதற்கான சம்டைம்ஸ் நான் ரிசர்ச்லாம் கூட பண்ணுறேன். அவர் என்ன பண்ணுறாரு, ஏது பண்ணுறாரு, எங்கேருந்து என்னத்தை செஞ்சுருக்காங்க வச்சுருக்காங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து கேதர் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் ஏன் போக மாட்டேங்குது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்துகிட்டே இருக்குது. ஏன் ரீச் ஆக மாட்டேங்குது அப்படின்னா because sharing இல்லை. பார்க்குறவங்க வந்து நீங்கள் யாருமே ஷேர் பண்ணுறது இல்லை, யார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. ஒருவேளை இது சேர்க்கறது பிடிக்கலையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நிறையா தளபதி ஃபேன்ஸ் இந்த ட்விட்டரில் இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இல்லை வேற என்ன சொல்கிறது, யா டிக்டாக் நம்ம ஊரில் கிடையாது, இங்கே இருக்குது. ஸோ இது மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ஷேர் பண்ணாலுமே கூட ஏன் வந்து ரீச் ஆக மாட்டேங்குது அப்படின்னா, ஒருவேளை நான் திட்ட மாட்டேங்கிறேன், திட்டணுமோ? இனி வியூஸ் வரலைன்னா நான் உங்களை திட்டக்கூடாது, தளபதி அவர் தான் திட்டணும் போல இருக்குது. அப்போ தான் வந்து சரியாக எனக்கு வியூஸ் வரும்னு நினைக்கிறேன். அப்போ தான் நீங்களும் உட்காந்து பார்ப்பீங்க, யார் நான் என்னடா சொல்கிறேன் தளபதி பற்றின்னு. எங்கள் அண்ணன் தானே திட்டிட்டு போகிறேன்னு. இப்போ திட்டினா அவருக்கு அவரை நம்பி அவர் அவருடைய செயல் கொண்டு போய் சேர்க்கணும்னு வீடியோ போடுறோம். ஆனால் அதுக்கான ஒரு வேல்யூ இல்லை அப்படின்னா அப்புறம் அவருக்கே வேல்யூ இல்லை மாதிரி ஆகிப்போச்சு இல்லை. நீங்கள் என்ன யாருக்கு தான் வேல்யூ கொடுக்குறீங்க? அவர் திட்டுறவனோட வீடியோ தான் பார்க்குறீங்க, அவனுக்கு தான் வேல்யூ கொடுக்குறீங்க. அவர் பாருங்கள், ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா three point two three million views போகுது, லைக்ஸ் பார்த்தீங்கன்னா two point five K likes, தெலுங்கில் பார்த்தீங்கன்னா two point thirty four million views போகுது. இதெல்லாம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அவ்வளோ சக்ஸஸ் பண்ணிட்டாரு. ஆனால் இதை வந்து என்ன ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, பாட் வச்சு பண்ணுறாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து பண்ணுறாங்க அப்படின்னு. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா இன்க்ளூட் பெய்ட் ப்ரொமோஷன் வந்து அவனு மேலே. ஸோ அந்த மாதிரிலாம் இதில் எதுவும் கிடையாது. அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அவருடைய ஃபேன்ஸும் அவருடைய ஆதரவாளரும் அவருடைய எதிர்பார்ப்பு, அந்த படத்தை எதிர்பார்த்துருந்து எல்லாரும் பார்க்குறது தான் அது. இன்றைக்கி அவரை வச்சு ஆயிரத்தெட்டு பேர் பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ரியாக்ஷன் வீடியோ போடுறாங்க, டீகோடிங் வீடியோ போடுறாங்க, ட்ரோல் வீடியோ போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி அவரை வச்சு எல்லாருமே வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் அவருடைய நல்ல விஷயத்தை கொண்டாந்து யாராவது வீடியோவை போடுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருமே கிடையாது. யூடியூப்பில் அப்படி ஒரு சேனல் கிடையாது. இப்போ ரீசெண்டாக வேணால் ஓப்பன் டாக் மீடியான்னு சொல்லிட்டு ஒரு ராம்குமார் தம்பி ஆரம்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் மட்டும் தான் ஆரம்பிச்சிருக்காரு. பட் அவர் ஆனால் டிவிகேல இருக்கிறாரு, அங்கீகரிக்கப்பட்ட கொள்கை பரப்பு, அதாவது செய்தி தொடர்பாளர், இதெல்லாம் டிவிகே அந்த கட்சியிலேருந்து செய்யக்கூடிய விஷயம். என்னை போன்று தன்னார்வமாக தளபதி மேலே ஃபேனாக அவருடைய கொள்கைகளோ அவருடைய நல்ல விஷயங்களோ கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க எனக்கு தெரிஞ்சு சோஷியல் மீடியாவில் யாருமே நான் பார்க்கல. விஜய் அவர்களை பற்றி பேசி போடக்கூடிய வீடியோ எதுவுமே நான் சேனல் நான் பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஒரு சேனல் மட்டும் தான் இருக்குது. பட் அந்த சேனலுக்கான வரவேற்புன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டு, ரொம்ப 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 ஒஸ்ட், ஓப்பனாகவே சொல்கிறேன். ஏன்னா இந்த ட்ரோல் பண்ணுற சேனல் போய் பார்த்தா கடுப்பாகுதுங்க, எனக்கு கடுப்பாகுது. அவன் தான் பார்த்தீங்கன்னா சும்மா ட்ரோல் பண்ணியிருக்கேன், உட்காந்து கிண்டல் பண்ணுறான், பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வியூஸ் போகுது அவனுக்கு. விஜய் அது மூஞ்சியான்றான், விஜய் உடம்பான்றான், வயசாகி போச்சு, அவனுக்கு டைலாக் பேச தெரியல, நடை இதெல்லாம் ஒரு ஆளான்றான், ஆ எப்படியோ கிண்டல் பண்ணுறான் அவன். அந்த மாதிரி கிண்டல் பண்ணுறவங்க உட்காந்து நீங்கள் ரசித்து பார்த்துட்டு இருக்கீங்க போல, அவனுக்கு பார்த்து கமெண்ட்ஸ் போடுறீங்க. அதுக்கு எதுக்குடா போய் அங்கே போய் பார்க்குறீங்க? கைஸ், நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு வந்து வர வர சம்டைம்ஸ் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகுது. I am not happy, I am not happy at all. ஏன்னா ஏன்னா இப்போ இந்த நீங்கள் படம்னு ஒன்று ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் அதுவும் கொஞ்சம் வியூஸ் போகுது. இந்த படத்தை பற்றி நம்ம விட்டுட்டோம், இனி பாலிடிக்ஸை பற்றி ஒரு ஃபுல்லாக பாலிடிக்ஸை பற்றி பேச போகிறாரு, அதை பற்றி பேச போகிறேன்னா சத்தியமாக என் சேனலில் ரெண்டாயிரம் வியூஸ் கூட போகாது போல இருக்குது, அந்தளவு தான் இருக்குது. அப்படி ஒரு நிலைமை வருது அப்படின்னா எனக்கு இந்த சேனல் ரன் பண்ணுறதுனால நான் இதில் வந்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறேன்னா கேட்டால் அப்படிலாம் கிடையாது. என்ன வேணால் வருமானம் வருதுன்னு வேணால் நாளைக்கு கூட உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், பார்த்துக்குங்க. இதுக்காக ஒருத்தன் மெனக்கெடணும், ஒரு ஒரு இதுக்காக ஒருத்தன் உட்காந்து ஒரு வீடியோ போடணும் அப்படின்னா it is not so easy. அதுவும் எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல். சப்போர்ட் இருந்தால் தான் சச்சின் டெண்டுல்கராக இருந்தாலும் சரி, தளபதி இருந்தாலும் சரி, அன்றைக்கி அவரை கிண்டல் பண்ணவங்க அந்த மூஞ்சின்னு சொல்லி கிண்டல் பண்ணீங்க, இன்றைக்கி இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்காரு அப்படின்னா அவருக்கான சப்போர்ட் அந்த காலகட்டத்திலேருந்தே கண்டினியூஸாக இருந்துச்சு. அவருடைய திறமையும் அதில் அடங்கும். அந்த திறமையும் இருந்தனால, அந்த சப்போர்ட்டும் இருந்தனால அவருக்கு எல்லாமே கரெக்டாக அந்த அந்த டயத்தில் அமைஞ்சு அவர் இன்றைக்கி வந்து இந்த இடத்துல இருக்கிறார். இதே சப்போர்ட் எல்லாருக்குமே இருக்கணும். நல்லது செய்யணும்னு நினைக்கிறவனுக்கு சப்போர்ட் இருக்கணும். இல்லை அப்படின்னா அவனால் நல்லது செய்யவே முடியாது. அவர் நல்லது செய்யணுன்ற எண்ணத்தோடு அன்னையிலேருந்து வளர்ந்து வந்தார். இன்றைக்கி ஒரு இடத்துல வந்து உட்காந்துருக்காரு, நல்லது செய்யணும்னு அரசியலுக்குள்ள வர்றாரு. அதே நல்ல எண்ணத்தோடு தான் தளபதி பற்றி நாலு பேருக்கு தெரியணும்னு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோ நாலு பேர்கிட்ட போய் ரீச் ஆகணும், ரீச் ஆகணும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட விருப்பன்றதை விட ரீச் ஆகணும். ஆனால் தான் தளபதியை பற்றின விஷயங்கள் போய் சேரும். ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, நார்மல் பப்ளிக்கும் போய் சேரும். இல்லை சும்மா இப்படி திட்டுறவனையும் ட்ரோல் பண்ணுறவனையும் வீடியோ தான் நீங்கள் வியூ பண்ணி வர வைப்பீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த சேனல் இருக்குமா இல்லை இதையும் இழுத்து மூடிட்டு போகணுமா அப்படின்றத டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் கிட கெட்டு போங்கடான்னு சொல்லிட்டு உங்களை நம்பி தளபதி அரசியலில் வந்திருக்கான்னு சொல்லிட்டு நான் த அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவரை தான் நான் திட்டி வீடியோ போடுற மாதிரி இருக்கும். ஏன் ஏன் இவங்களை நம்பி நீ வர்ற அப்படின்னு அப்படி தான் நான் போடுற மாதிரி இருக்கும். வேறு ஆப்ஷன் இல்லை. See you on another video. Love you all. Take care.